ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமேதேவ சர்வகாரியேஷு சர்வதா. எனதருமை maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய பணிவான வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருடத்தோட பேர் என்னென்னா குரோதி. குரோதி வருஷத்தோட ராசி பலன். இந்த குரோதி அப்படின்னாலே நிறைய பேருக்கு ஒரு பயம் வரும், குரோதம் அப்படின்னு. ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பேர். அந்த வகையில் இந்த குரோதி வருஷம் 14/4/2024 அன்னைக்கு பிறக்கிறது, ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரையிலான ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்க போகிறதுங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸை கொடுங்க. இப்போ பதிவுக்கு போகலாமா? எனதருமை மகர ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குரோதி ஆண்டு தமிழ் வருட ராசி பலன். இந்த தமிழ் வருஷம் அப்படின்னாலே இந்த ராசி பலனில் முக்கியமானது 4 கிரகங்கள் தான் சொல்கிறது. ராகு, கேது, குரு, சனி. ஏன்னா இந்த ராகு கேது 1.5 வருஷம் ஒரு ராசியில் இருப்பாங்க. அடுத்தபடியாக இந்த குரு பகவான் 1 வருஷம் இருப்பார், சனீஸ்வர பகவான் 2.5 வருஷம் இருப்பார். அதனால் இவங்களை வச்சு தான் சொல்கிறது இந்த வருஷ பலன்கள். மற்றபடி டெய்லி ரொட்டீன் அப்படிங்கும்போது இந்த சூரிய பயிற்சி, சுக்கிர பயிற்சி, புதன் அதெல்லாம். அந்த வகையில் இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானாதிபதி, அதே சமயம் விரையாதிபதி. செலவுக்கும் அவர் தான், முயற்சிக்கும் அவர் தான். முயற்சி எவ்வளவுக்கு எவ்வளவு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ஒரு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். வருமானத்தின் மூலமாக இந்த சில செலவுகளை, ஏன் சில பேருக்கு பார்த்திங்கன்னா சொத்து சேர்க்கை உண்டாகிறதுக்குரிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் தான் கொடுக்குறாரு. குரு பகவான் நல்ல இடத்துல பார்க்கும்போது அருமையான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருந்திருக்கு. சாதாரணமாக இந்த மகர ராசி அன்பர்கள் ஓரளவுக்கு ஒரு உயர்ந்த நிலைமையில இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு தான் உழைப்பீங்க. ஏன்னா சனீஸ்வர பகவான் ராசிநாதன், அதனால் உழைக்கணும், முன்னேறணும், யாரும் ஏமாற்றி முன்னேறக்கூடாதுன்னு தெளிவாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா யாரையாவது ஏமாற்றினோம் அப்படின்னாலே ராசிநாதனுக்கு கோபம் வந்துடும். கரெக்டாக? அப்படிங்கிற பயத்திலே நீங்கள் வந்து எப்போவுமே தப்பு செய்ய மாட்டீங்க. எல்லாத்தையுமே வந்து தெளிவாக ஒரு முயற்சியோடு செய்வீங்க. அந்த முயற்சி உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் அந்த குரு பகவான் சுகஸ்தானமாகிய 4ஆம் இடத்துல இருக்கார் வருட ஆரம்பத்தில். சரி, எவ்வளோ நாள் இருக்க போகிறாருன்னா 1/5/2024 வரைக்கும் தான். ஆக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சில வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார். உறவுகள் ஓரளவுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. எடுக்கிற முயற்சிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் உடல் உபாதைகள் இருக்கும்.
உடம்புல ஏதாவது ஒரு தேவையில்லாத குழப்பங்கள், பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு கழுத்து வலி இருக்கும், அதனாலே இந்த பேண்டு போட்டுக்கணும், அதை கட்டிக்கணும், இதை கட்டிக்கணும், அந்த மாதிரி. சில பேருக்கு பார்த்திங்கன்னா காலில் வலி இருக்கும். அந்த கால் வலிக்காக சில முயற்சிகளெல்லாம் செய்வீங்க, டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மருந்து மாத்திரைகள் இதெல்லாம். அந்த வகையில் இந்த குரு பகவான் பார்வை பலம் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களோட ஆயுள் ஸ்தானமாக 8ஆம் இடத்துல விழுறதுனால ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலங்கள். அடுத்தபடியாக தொழில் ஸ்தானத்தில் விழுறதுனால பரபரப்பாக இருப்பீங்க. அடுத்தபடியாக விரயஸ்தானத்தில் விழுறது, அதனாலே உங்களுக்கு செலவுகளும் கண்ணா பின்னான்னு வந்துகிட்ருக்கு. ஏதோ ஒரு செலவு உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. இந்த குரு பகவான் 1/5/2024 அற்புதமாக வரப்போகிறார். எங்கன்னா பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த குரு பகவான் எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த பகை வீட்டுக்கு வராரே, சுக்கிர பகவான் பகை வராச்சே, அவர் வீட்டுக்குள்ளே வராரு, அவர் எப்படி நல்லது பண்ணுவார்? சுபகிரகம்னு நான் முன்னாடியே சொல்லிட்டேன். அதனால் இந்த சுபகிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சில நல்ல திருப்பங்களை கொடுப்பார். குழந்தை பாக்கியம் ஏற்படுத்தி கொடுப்பார் புத்திரகாரகன். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் ஏங்கிட்டு இருக்கீங்களா, இந்த நேரம் அற்புதமான ஒரு நேரம். அதேமாரி திருமண தடை விலகும், நல்ல வரன்கள் உங்கள் வீட்டு வாசக்கதவை தட்டும். அதனாலே சுப செலவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். குழந்தைகளின் மூலம் இருந்து வந்த மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள் கண்டிப்பாக குறையும். ஏன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் கிடைக்கலேன்னு ஒரு வருத்தம் உங்களுக்கு இருந்துகிட்ருக்கு. ஏன்னா பேரம்பேத்தி பார்க்கணுன்னு உங்களுக்கும் ஆசை தான். அதெல்லாம் நீண்ட நாளாக தடைப்பட்டுன்னு இருக்கு ஏதோ ஒரு காரணத்தினால. அது இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாகி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பேரனோ பேத்தியோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகம் இல்லாதவர்களுக்கெல்லாம் உத்தியோகம் கிடைக்கும். தொழில் வியாபாரம் நல்லபடியாக நடக்கும். ஏற்கனவே தொழில் வியாபாரத்தில் இருந்தவங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இப்போ புதுசாக யாருக்காவது தொழில் பண்ணணும்னா தாராளமாக இப்போ இந்த நேரத்தை அவங்க எடுத்துக்கலாம். அதேமாரி இந்த குலதெய்வ பிரார்த்தனை, இந்த புனித தலையாத்திரை இதெல்லாம் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு நல்லபடியாக அமையும். அதெல்லாம் அற்புதமாக செஞ்சு ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. 15/10/2024 இந்த குருவோட பார்வை பலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பாக்கியஸ்தானத்தில் விழறது, லாபஸ்தானத்தில் விழறது, உங்களோட ஜென்ம ராசியிலேயே விழறது. அற்புதமான பலன்கள், பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் நல்ல லாபம் கிடைக்கும். வேறு தொழில் இன்னொன்று உப தொழில் பண்ணலாமாங்கிற ஒரு எண்ணமெல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். அடுத்தபடியாக உங்கள் ஜென்ம ராசிலேயே விழுறதுனால உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மனசில் இருந்த இந்த குழப்பங்கள் குறையும். மனசில் ஒரு சந்தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் உங்களுக்கு இப்போ சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுப்பார். 15/10/2024 11/2/2025 வரைக்கும் இந்த குரு பகவான் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதியில் இருக்கும்போது நீங்கள் நான் சொன்ன மேற்சொன்ன விஷயங்களெல்லாம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா உத்தியோகத்தில் நமக்கு வேண்டிய உயர்வுகள்லாம் கிடச்சிருது அப்படின்னு இந்த ஹெட் வெயிட்னு சொல்லுவாங்களே, தலகணம் வரப்படாது. அமைதியாக யோசிக்கணும். அதேமாதிரி தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாள்லாம் ரொம்ப கவனமாக இருந்தாலே தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் வரும். ஏன்னா பேசுகிற வார்த்தையில், அதனால் பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். உற்றார் உறவினர்கள் பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க. அப்போல்லாம் நீங்கள் ரொம்ப அவங்களோட அனுசரணையாக இருக்கணும். அதே மாதிரி எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருக்கணும். ஸ்ரத்த ரொம்ப அதிகமாக தேவைப்படும். கவன சிதறல்கள்லாம் வரலாங்கிறதுனால எல்லா விஷயத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப நல்லதுங்க. அடுத்தபடியாக இந்த ராசிநாதன் சனீஸ்வர பகவான். உங்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் ராசிநாதன்கிறதுனாலே உங்களுக்கு உழைப்பு மேலே ஆசையாக இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வாய்ப்புகளெல்லாம் மிஸ் பண்ணாமல் செய்வீங்க. அது உயர்வுகள் உங்களுக்கு உண்டாகும். அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானமாகி 2ஆம் இடத்துல இருக்கார். அதாவது இந்த இதோட 7.5 முடிய போகிறது. இந்த 7.5 கடைசி இதில் இருக்கீங்க. 5 வருஷத்தை சமாளிச்சிட்டிங்க. இப்போ அடுத்த 2.5 ஓடின்னு இருக்குது. அந்த தனவாக்கு குடும்பஸ்தானமாகிய 2ஆம் இடத்துல இருக்கிறனாலே உங்களுக்கு குடும்பத்தில் சில குழப்பங்கள்லாம் இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், அது வேறு வழி. ஆனாலும் சில குழப்பங்களும் இருக்கும். சில பேச்சுக்கள், சில செயல்பாடுகள், இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் உங்களோட அனுபவத்தை வச்சுக்கிட்டு, உங்களோட முதிர்ச்சியை வச்சுக்கிட்டு நீங்கள் அப்படியே சமாளிச்சிங்கன்னா நல்லது. மற்றபடி வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. கொடுத்துட்டிங்கன்னா எப்பாடுபட்டாவது முடிச்சிடுங்க, அது ரொம்ப நல்லது. அதனால தான் சொல்கிறேன், வாக்குறுதிகள் கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. மற்றபடி குடும்பத்தில் குழப்பம்னு சொல்லிட்டேன். தன வாக்கு குடும்பம், குடும்பத்தில் குழப்பங்கிறதுனால பேசுகிற வார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா நாக்கில் சனி, என்ன இப்போ உங்களுக்கு பாதத்தில் சனி, என்ன கடைசி இது அப்படிங்கிறனால பாதச்சனி. காலில் அடிபடாமல் பார்த்துக்கோங்க. கால் ரொம்ப முக்கியம். அதனால் கால் அடிபடாமல் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. காலில் ஏதாவது ஒரு புண்ணு அந்த மாதிரிலாம் வந்ததுன்னா உடனே டாக்டர்கிட்ட காமிச்சு அதை சரி பண்ணிக்கோங்க. மற்றபடி இந்த சனீஸ்வர பகவான் 19/6/2024 முதல் 4/11/2024 வரைக்கும் வக்ரகதியில் இருக்கார். வக்ரகதிங்கும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லை. ஏன்னா இருக்கிற இடம் 2ஆம் இடம் அப்படிங்கிறதுனால பாதச்சனியாக இருக்கிறார் அப்படிங்கிறதுனால வக்ரமாக இருக்கார் அப்படின்னா அவரே பலம் இழந்து இருக்கார். புரியுதா? அந்த வகையில் நீங்கள் ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களை இப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கும் சரி, ஒரு முன்னேற்றம் ஓரளவுக்கு நீங்கள் உழைக்கிறது வீண் போகாமல் உங்களுக்கு கிடைக்கும். மற்றபடி குடும்பத்துலேயும் கொஞ்சம் அந்த குழப்பம் லைட்டாக குறையும். இருந்தாலும் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் மட்டும்தான் ரொம்ப பேசுகிற வார்த்தை, அக்கம் பக்கத்தில் இருக்க வாழ்க்கை அனாவசியமான சண்டை இதெல்லாம் வச்சுக்கப்படாது. உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க.
அடுத்தபடியாக இந்த சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு கேது, இந்த ரெண்டு கிரகங்கள் தான் மெயின். ஏன் அப்படின்னா எல்லா கிரகங்களும் சூரியனோட ஒளியை வாங்கி நீள்வட்ட பாதையில் சுற்றிட்டு இருக்கும்போது இவங்க மட்டும் சூரியனோட ஒளியை வாங்காதனால ஆன்டி கிளாக் வைஸில் ரிவர்ஸில் சுற்றுவாங்க. அந்த வகையில் ஒரு ராகு பிரம்மாண்டத்தை யோசிப்பார், கேது ஞானத்தை கொடுப்பார். இது பிரம்மாண்டம் இல்லைடா, இது வாழ்க்கை இல்லை, இந்த பிரம்மாண்டம் உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, நீ யோசி அப்படின்னு சொல்லி கேது கொடுப்பார். அதனால தான் ஒரு இடத்துல பலமாக ஒரு கிரகம் இருந்ததுன்னா ஒரு இடத்துல இன்னொரு பலமாக ஒரு அதெல்லாம் இல்லை லைஃபு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல ஒரு கேது பகவான் இருப்பார். அந்த வகையில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருக்கார். இப்போ உங்களோட முயற்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும். இப்படித்தான் பண்ணணும், அதாவது 1000 ரூபாய் வர வேண்டிய இடத்துல ஒரு 10 லட்சம் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த ராகு பகவான் கொடுப்பார். அதுக்கு நீ தேவைப்பட்டதை உழ, நீ இந்த மாதிரி இப்போ ஒரு வீடு வாங்குறேன் அப்படின்னா வீடு சாதாரணமாக வாங்காத, 65 லட்சத்துலலாம் வாங்காத, 1 கோடியில் வாங்கு அப்படின்னு யோசிக்க வைப்பார். அதுக்குண்டான ஒரு உழைப்பை கொடுப்பார் சனீஸ்வர பகவான். ஆனால் இது பிரம்மாண்டம் இல்லை வாழ்க்கை அப்படின்னு சொல்லி கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கார். கேது பகவான் 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். இதெல்லாம் பிரம்மாண்டம் இல்லைடா, இதெல்லாம் நிலையற்றது, நீ யோசித்து முடிவெடு அப்படின்னு கேது பகவான் கொடுப்பார். அந்த அனுகூலத்தை, அனுபவத்தை என்ன. அதேமாரி தந்தையார்கிட்டருந்து கொஞ்சம் விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, தந்தை வழி உறவுகள்கிட்ட கொஞ்சம் இருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதெல்லாம் இந்த கேது பகவான் கொடுப்பார். இதெல்லாம் உனக்கு வந்து சகஜம், இதை யோசிச்சுக்கோ, இந்த மாதிரி பேசு அப்படின்னு கேது பகவான் கொடுப்பார். ஆனால் அந்த ராகு பார்த்திங்கன்னா இந்த வெளியூர் அல்லது வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற குழந்தைகள்லாம் தாராளமாக போகலாம். ஏன்னா பிரம்மாண்டத்துக்கு அதிபதியே உங்களுக்கு முயற்சி ஸ்தானமாக இருக்கார், குருவோட காரகத்துவத்தை வாங்கிட்டு. அதனால உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். உத்தியோகத்துக்கு போகிறவங்களும் சரி, தொழில் வியாபாரம் பண்ணுறதுக்காக வெளிநாடு போகணும்னு, வெளியூர் போகணும், இல்லைன்னா குழந்தைகள் படிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தாராளமாக இந்த நேரத்தை அவங்க உபயோகப்படுத்திக்கலாம். கேது பகவான் சில அனுகூலங்களை, அனுபவங்களை கொடுப்பார். ராகு அனுகூலங்களை கொடுப்பார், கேது அனுபவங்களை கொடுப்பார். அதனாலே இந்த கேதுவுக்கு நீங்கள் பிரீத்தி பண்ணிவிட்டு நீங்கள் எல்லா வேலைகளையும் பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் தான் கிடைக்குங்க. இந்த ராகு கேது உங்களுக்கு ஓரளவுக்கு அனுகூலமான பலன்களாக தான் கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டு இந்த கேதுவால் வரக்கூடிய அனுபவத்தை வாங்கிட்டு ராகுவால் கிடைக்கக்கூடிய அனுகூலத்தை நீங்கள் அனுபவிக்கணும். புரியுதா? அந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ராகு கேது உங்களுக்கு பிரம்மாண்டத்தையும் காமிப்பாங்க, நல்லதையும் பண்ணுவாங்க, அதே சமயம் அனுபவத்தையும் கொடுப்பாங்க. கெட்டதுன்னு சொல்கிறத விட அனுபவம்னு நம்ம எடுத்துக்கணும். நல்லது ஒருத்தர் பண்ணினா கெட்டது ஒருத்தர் பண்ணினார்னு சொன்னால் தப்பு. அந்த கெட்டதுன்னு சொல்கிறத விட அனுபவம் அதை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நீங்கள் வந்து இந்த குரோதி ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக, வளமை கொழிக்கும் ஆண்டாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு தடவை திருநள்ளாறு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு போயிட்டு நலதீர்த்தமாடி எம்பெருமான் சிவபெருமானையும் பார்வதி தேவியும் வணங்கிட்டு அதுக்கப்புறம், ஏன்னா தர்பாரண்யேஸ்வரர் ரொம்ப விசேஷம், நிறைய பேருக்கு அது தெரியாது. நேராக சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிவிட்டு நேராக பிரகாரத்தில் உட்காருவாங்க. அந்த விளக்கு ஏற்றிட்டு அவங்க அவங்க வந்துடுவாங்க, முடிஞ்சிருச்சு அப்படின்னு. கிடையாது. அந்த இடத்துல வந்து தர்பாரண்யேஸ்வரர் தான் வசதி. தர்பாரண்யேஸ்வரர் யார் பார்க்கலையோ அவங்க பண்ணுற பரிகாரம் ஒன்றுமே இல்லை. அதனால் நலதீர்த்தமாடி நேர எம்பெருமான் சிவபெருமானை தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு அம்பாளையம் வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சனீஸ்வர பகவான் தனித்திருப்பார். சனி தனித்து இருக்கிறது அந்த கோயிலில். அதனால் நேராக போயிட்டு சனீஸ்வர பகவானை வழிபாடு பண்ணிவிட்டு எல் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் அந்த பிரகாரத்தில் ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு வாங்கோ, கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்தபடியாக இந்த சுவாமி மலை. இந்த சுவாமி மலை என்ன விசேஷம் அப்படின்னா, எம்பெருமான் சிவபெருமானுக்கே உபதேசம் பண்ணின இடம். முருகப்பெருமான் ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உபதேசம் பண்ணது சிவபெருமானுக்கே எல்லாமே தெரியும். ஆனால் இந்த இடத்துல முருகப்பெருமானோட ஒரு பவர் உலகத்துக்கு தெரியணுங்கிறதுக்காக எம்பெருமான் சிவபெருமானே சிஷ்யனா சுவாமி மலையில் முருகப்பெருமானுக்கு கீழே உட்காந்துட்டு இருப்பார். உட்காந்துட்டு உபதேசத்தை கேட்குறார். ஓம்ங்கிற பிரணவத்தோட உபதேசத்தை கேட்குற இடம் அந்த சுவாமி மலைக்கு போயிட்டு வாங்கோ. போயிட்டு எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. அந்த சுவாமி மலையில் இன்னொரு விசேஷம் என்னென்னா, நீங்கள் ஏறி போகிற 60 படியும் 60 வருஷங்கள், தமிழ் வருஷங்கள், ஒவ்வொரு வருஷத்தோட படிகள் அங்கே அது தெரியும். அதனால் நேராக சுவாமி மலை போயிட்டு அந்த 60 படிகளையும் ஏறி எம்பெருமான் முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. அது பண்ண பண்ண உங்களுக்கு அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசார நீங்கள் ஓம் சரவண பவாய நமக அப்படின்னு தினந்தோறும் ஒரு 27 தடவை சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளெல்லாம் நீங்கள் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக செஞ்சுட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு உயர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பரிகாரங்களின் மூலம் இந்த குரோதி ஆண்டு உங்களுக்கு வளமை கொழிக்கும், அருமையாக சில முன்னேற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.